திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர்த்துணையே.
தென்மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சிவமாம் தெய்வத்தின்மேல் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீத்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம்
இன்றைய தினம் கேதார விரதம். இன்னைக்கு கேதாரீஸ்வரர் நோன்பு எங்களுக்கெல்லாம் இருக்குது. யாரெல்லாம் நோன்பு விரதம் இருக்குதோ கடைப்பிடிங்க. இந்த கேதார விரத நோம்பில் இந்த திருக்கோவையார் பாடினீங்கன்னா சிவபெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். இன்றைக்கி கரெக்டாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. வாங்க அனைவரும் எண்ணிய எண்ணமெல்லாம் ஈடேறணும்னு நம்ம காமாட்சியை வேண்டிக்குங்க. காமாட்சி சிவபெருமானை நினச்சி பூஜை பண்ணி அவருக்கு இடபாகத்தில் அந்த பிரிங்கி முனிவரை இவங்களை ஒதுக்கிட்டு சுற்றிட்டு போகிறதுனால அந்த அம்மா கோச்சிட்டு வந்துடுவாங்க.
இடம்
நீங்கள் எப்படி அவருக்கு இடம் கொடுக்கலாம், எனக்கு என்ன, நான் உங்கள் பக்கத்தில் உட்காந்துங்கிறேன், நமக்கு இடையில நம்ம ரெண்டு பேருக்கு இடையில பூந்து சுற்றிட்டு போகிறாரே, இது தகுமா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கோபம் வந்துடும். அதனால் நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பூலோகத்துக்கு வந்துடுவாங்க சிவபெருமானை பிரிஞ்சு. அப்போ வந்து ஒரு முனிவர் சொல்ல கேட்டு இந்த பூஜையை பண்ணுவாங்க, சிவபெருமானை நினச்சி பண்ணுவாங்க. அப்போ சிவபெருமான் மகிழ்ந்து பார்வதிக்கு வரம் கொடுப்பார்.
இடம்
உன்னுடைய கோரிக்கையை நான் ஏற்றி என்னுடைய இடபாகத்திலேயே உனக்கு இடம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இடபாகத்தில் யார் இருக்கிறது? நம்மளுடைய இதயம். அந்த இதயத்தில் துடிச்சு நடனம் ஆடுறவர் நடராஜர். அங்கே சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுதான்னு அந்த சிவம் இருக்கிற இடத்துலையே சக்திக்கு இடம் கொடுத்துட்றாரு. அந்த இடபாகத்தில் இடம் வாங்கின நாள் தான் நம்மளுடைய கேதார விரத நோன்பு. இந்த கேதார விரதத்தை அனைவரும் கடைபிடிங்க. யாருக்கெல்லாம் நோன்பு இருக்குதோ அவங்கெல்லாம் கடைபிடிங்க. இல்லாதவங்க சிவபெருமான் அந்த சிவாலயத்துக்கு போய் அம்பாளுடைய சந்நிதியில் போய் 48 முறை வலம் வர்றது இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுடைய எண்ணமெல்லாம் கை கூடிய நாள் இன்னைக்கு. வாங்க நம்ம
திருக்கோவையார்
என்னைய வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நல்ல ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
8 திருக்கோவையார் மாணிக்கவாசகர் அருளி செய்தது.
15
15 ஒரு வழி தனத்தல். அதில் 7வது சுடரோடு புலம்பல்.
பாடல்.
காத்தரங்கம் திரை தோணி சுறா கடல் மீன் எரிவோர் போர்த்தரு அங்கம் துறைமானும் துறைவர்த்தம் போக்கும் மிக்க தீர்த்தர் அங்கன் தில்லை பல் பூம்பொழில் செப்பும் வஞ்சினமும் ஆர்த்தர் அங்கம் செய்யுமால் உய்யுமாறு என் கொள் ஆழ்சுடரே. கொலு. குணகடல் எழு சுடர் குடகடல் குளிப்ப மணமலி குழலி மனம் புலம்பியது. 8 பொழுது கண்டு மயங்கல். பகலோன் கரந்தனன் காப்பவர் சேயர் பற்று அற்றவர் புகழோன் புகுனர்க்கு போக்கரியோன் எவரும் புகழத் தகலோன் பயில் தில்லை பைம்பொழில் செக்கைகள் நோக்கினவாள் அகல் ஓங்கு இருங்கழிவாய் கொழுமீன் உண்ட அன்னங்களே. கொலு. மயல் தரு மாலை வருவது கண்டு
கயல்தரு கண்
கயல் தரு கண்ணி கவலை உற்றது. 9 பறவையொடு வருந்தல். பொன்னும் மணியும் பவளம் போன்று பொலிந்து இலங்கி மின்னும் சடையோன் புலியூர் விரிவாதவரின் உள்நோய் இன்னும் அருகிலவாள் என்னை பாவம் இருங்கழிவாய் மண்ணும் பகலே மகிழ்ந்து இறை தேரும் வண்டானங்களே. கொலு. செறிபிணி கைமிகச் சிற்றிடை பேதை பறவை மேல் வைத்து பையுள் எய்தியது. எவ்வளோ ஒரு அழகான சிவபெருமானை வர்ணிக்கிறார் பார்த்தீங்களா? பொன்னும் மணியும் பவளமும் போன்று பொலிந்து இலங்கி மின்னும் சடையோன் சிவபெருமான் தில்லையில். புலியூர்னாவே அது சிதம்பரம். புலியூர் திருச்சிற்றம்பலம், புலியூர் திருச்சிற்றம்பலம், தில்லை, சிதம்பரம் இப்படியெல்லாம் பேர் கொண்டது. அந்த ஆதி காலத்தில் புலியூர்னு இருந்தது தான் இப்போ சிதம்பரம்னு ஆகியிருக்கு. புலியூர் விரவாதவரின் உள்நோய் இன்னும் அருகிலவாள் என்னை பாவம் இருங்கழிவாய் மண்ணும் பகலே மகிழ்ந்து இறை தேரும் வண்டானங்களே அப்படின்னு அருமையாக சிவபெருமான் கிட்ட சொல்கிறாரு.
மகிழ்ந்து வண்டான.
பகலோன் கரந்தனன் காப்பவர் சேயர் பற்று அற்றவர்க்கு புகழோன் புகுனர்க்கு போக்கரியோன் எவரும் புகழ தகலோன் பயில் தில்லை பைம்பொழில் சேக்கைகள் நோக்கினவாள் அகல் ஓங்கு இருங்கழிவாய் கொழுமீன் அண்ட அன்னங்களே. திருவாசகத்தை எல்லாம் பாடி சிவபெருமான் எழுதிக்கிட்டு கிளம்பும்போது சொன்னாராம். மாணிக்கவாசகர் சொல்ல சிவபெருமான் எழுதுனது கைப்பட எழுதி முடிச்சிட்டு சொன்னாராம், பாவை பாடின வாயால் கோவை பாடுங்க அப்படின்னாராம். இந்த கோவையை நாம் இன்னைக்கு பாடுறோம். இது நமக்கு ரொம்பவும் சிறப்பாக அமைஞ்சது. இது நம்மளாக வற்படுத்தினதில்லை, தானாக அமைஞ்சது.
வேதரேஸ்வரர்
அது இறைவனுடைய திருவருள். இன்னைக்கு நீங்கள் அனைவரும் கேதாரீஸ்வரர் முன்னாடி இந்த திருக்கோவையாரை பாடுங்க.
இந்த திருக்கோவையார்
உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள என்ன ஒரு சண்டை இதெல்லாம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அதையெல்லாம் களைய பெற்று கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ்வதற்கான திருக்கோவையார். சிவபெருமான் எப்படி பார்வதிக்கு காட்சி கொடுத்து இடபாகத்தில் சரிபாகமாக
கொடுத்தார்.
அம்பாளுக்கு கொடுத்துட்டாரு. யாராவது கொடுத்துருக்காங்களா பாருங்கள். எங்கள் அப்பா தான் எங்கள் அம்மாவை பாதி வச்சுட்டுருக்காரு.
யாரும் பாதிய
அவருடைய உடம்புல கூட அவர் வச்சில்ல. ஆகையினால அம்மாவை சரி பாதியாக வச்சுட்டுருக்காரு. அப்படி இது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். சிவன் வேறு சக்தி வேறு இல்லை. சிவமே சக்தி, சக்தியே சிவம். யாரையும் பிரித்து பார்க்கக்கூடாதுன்றது தான் பிரிங்கி முனிவர் பிரித்து சுத்தினாருன்றது தான் அவன் மோட்சத்தை கேட்குறான். நீ மோட்சத்தை கேட்குற, எங்கே வேணா கேட்குற, எப்படியானா இரு. ஆக மொத்தம் சிவத்துக்குள்ளேருந்து வந்தது தான் சக்தி. அதை ஏன் நம்ம தனித்து சொல்லணும்? சக்தி இல்லைன்னா ஏதாவது இயங்குமா? சக்தி இருந்தால் தான் சிவத்தையே நம்ம வணங்க முடியும். இல்லைன்னா நம்ம சவமாக கிடப்போம். ஆகையினால சிவசக்தி சமேதராக எழுந்து காட்சி கொடுக்குற இந்த கேதாரீஸ்வர நன்னாளில் விரதத்தை முடித்து அனைவருக்கும் எல்லாம் எண்ணமும் நிறைவேறணும், நல்லதே நடக்கணும்னு வேண்டி விரதத்தை பூர்த்தி பண்ணுங்க.
திருக்கோவையார்
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்
திருச்சிற்றம்பலம். manika vasagar திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.